بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا إنك أنت العليم الحكيم. ربنا وزدنا علما وارزقنا فهما. هذه ترجمة باللغة التاميلية من إحدى اللغات الهندية للناطقة بهذه اللغة، ترجمة الخطبة بفضل الله. அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் பெரும் கிருபையினால் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிற இந்த ஜும்ஆ பிரசங்கத்தினுடைய மொழிபெயர்ப்பு நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் மாஷா அல்லாஹ் பங்கு பெற்று வருகிறோம். இன்றைய குத்பாவின் தலைப்பாக சமூகத்திற்கு தேவைப்படுகிற ஒரு தலைப்பை ஹதீப் அவர்கள் தேர்ந்தெடுத்து உரை நிகழ்த்தினார்கள். அதாவது இஸ்லாம் பெண் சமூகத்தை எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்துகிறது. உடமையாக சமூகத்திலே பேசப்படுகின்ற ஒரு தலைப்பாகவே இது இருந்தாலும் அந்த தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து, அந்த கருத்துக்கள் ஏற்படுத்திய மாற்றங்கள், அந்த கருத்துக்களுக்கு ஆதாரங்களாக சமர்ப்பிக்கப்பட்ட நபிமொழிகள், இவைகளெல்லாம் ஒரு தொகுப்பாக சொல்லப்படுவது உள்ளபடியே ஒரு பெரும் பயனை நம்முடைய சமூக மக்களுக்கு தரும் என்பதில் சந்தேகமில்லை. ஹதீப் அவர்கள் தங்களுடைய குத்துபாவை துவங்குகிற போது இஸ்லாம் பெண்களுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் எப்படியெல்லாம் அக்கறை எடுத்துக்கொள்கிறது, அக்கறை எடுத்துக்கொள்கிறது என்பதை தாண்டி அது என்ன மாதிரியான கண்ணியங்களை அந்த பெண் சமூகத்திற்கு வழங்குகிறது, வழங்கியிருக்கிறது என்பதை மாஷா அல்லாஹ் ஒரு அழகான சில ஆதாரங்களை அடுக்கி நமக்கு விவரித்தார். இதில் ஆரம்பமாக அவர் குறிப்பிடுகிற போது, ஒரு பெண் குழந்தையாக மலரும் போது இஸ்லாம் அவளை எப்படி கண்ணியம் செய்கிறது. காரணம் நமக்கெல்லாம் தெரியும், 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த சமூகத்திற்கு அனுப்பப்படுவதற்கு முன்னால் பிறக்கின்ற குழந்தை பெண் குழந்தை என்று தெரிந்தால் உயிரோடு புதைத்து விடுகிற ஒரு மாபாதக செயலை அவர்கள் செய்து வந்தார்கள். திருமண நிகழ்ச்சிகளிலே, திருமண வைபவங்களிலே கலந்து கொள்கிற போது மணமகனுக்கு வாழ்த்து சொல்லுகிற போதே பிர் ரஃபா இவல் பனீன், ஆண் குழந்தைகளை பெற்று ஆனந்தமாக வாழ் என்றுதான் அவர்கள் வாழ்த்துக்களையே பரிமாறிக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட கண்ணியத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அதிலும் நாம் கொஞ்சம் புரிந்து கொள்வதற்காக கூடுதலாக சொல்ல வேண்டுமானால், இன்றைக்கு நம்முடைய பார்வையில் வளர்ந்த நாடுகளாக, குறிப்பாக பெண்கள் சார்ந்த விவகாரத்துறையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்ட மேலை நாடுகளாக கூட இருந்தாலும் அவர்களெல்லாம் இந்த ஒரு நூற்றாண்டில் அல்லது கடந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் அல்லது மத்திய பகுதியில் தான் இப்படிப்பட்ட மாற்றங்களை அவர்கள் பார்ப்பதற்கு ஆரம்பித்தார்கள். மேலும் அந்த மாற்றங்களை அவர்கள் அடைவதற்கு அல்லது அந்த மாற்றங்களை அவர்கள் சமூகம் பெறுவதற்கு பல்வேறு விதமான போராட்டங்களை, பல்வேறு விதமான கஷ்ட நஷ்டங்களை அவர்கள் சந்திக்க வேண்டி இருந்தது. பல பலிகள், பல பேரை பலி கொடுத்து, பல பேரை பறி கொடுத்து, அதற்கு பிறகுதான் இன்றைக்கு அவர்கள் உரிமைகள் என்கிற பேரிலே எவைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவைகளையெல்லாம் இந்த சமூகம் பெற்றது. உண்மையில் அவைகளையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் ஆய்வு செய்து பார்க்கிற போது பெண் கல்வி என்பதை தாண்டி பெரிதாகவெல்லாம் இவர்கள் உரிமைகள் இன்றைக்கு பெண் சமூகத்திற்கு கொடுத்து விடுவதில்லை. அப்படியே பெண் சமூகத்திற்கு அவர்கள் உரிமைகளை கொடுத்து விடுகிறோம் என்கிற போர்வையில் அல்லது கொடுத்து விடுகிறோம் என்கிற பேரில் எதை அவர்கள் இந்த சமூகத்திற்கு வழங்கினாலும் அவைகள் அவர்களுக்கு நன்மைகளை தருவதற்கு பதிலாக பெரும் பாதிப்புகளைத்தான் தந்த வண்ணம் இருக்கிறது. சுதந்திரம் என்கிற பேரிலே கட்டுப்பாடுகளற்ற ஒரு சமுதாயத்தை இன்றைக்கு மேற்கத்திய உலகம் முழுவதும் திணிப்பதற்குண்டான முயற்சிகளில் ஓரளவிற்கு வெற்றி பெற்று விட்டது என்று கூட சொல்லலாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு பெண் சமூகம் எனக்கு இப்படிப்பட்ட உரிமைகளை எல்லாம் தாருங்கள், எங்களுக்கு இந்தந்த சலுகைகளை எல்லாம் தாருங்கள் என்று வாய் திறந்து கேட்பதற்கு முன்னாலேயே அவர்களுக்கு எல்லா உரிமைகளையும் தந்தது. இப்படிதான் பிறந்தது பெண் என்றால் உயிரோடு புதைக்கிற அந்த காலத்தில் அந்த பெண்களுக்கு மஷா அல்லாஹ் வாழுகிற உரிமையை இஸ்லாம் தான் மீட்டு கொடுத்தது. குர்ஆனில் வசனத்தையே இறக்கி வைத்தது. மேலும் அந்த பெண் குழந்தை மஷா அல்லாஹ் பிறக்கிற போது புஷ்ரா இதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, பெண் என்கிற நற்செய்தி அவளுக்கு சொல்லப்பட்டால் என்று அந்த பெண்ணை நற்செய்தி என்று இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறது. அந்த பெண் குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் ஒரு ஆட்டை அறுத்து அக்கீகா கொடுக்க வேண்டும் என்று அவளுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறது. நீங்கள் சிந்திக்கலாம், இப்ப ஆணுக்கு மட்டும் ஏன் 2 ஆடு? அது சொத்துரிமை சட்டம் ஆரம்பித்து எல்லாவற்றிலும் ஆண்களுக்கு சிறப்பு செய்திருக்கிறது என்பதை தாண்டி அவர்களுடைய உழைப்பு அல்லது அவர்களுடைய பங்களிப்பு அல்லது அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பொறுப்புகள், இவைகளையெல்லாம் வைத்து 1, 2, ஒரு பங்கு 2 பங்கு என்பது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அது வேறு. ஆனால் இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன? வாழ்வதற்கே அவர்களுக்கு உரிமை இல்லாத ஒரு காலகட்டத்தில் அவர்கள் பிறந்த சந்தோஷத்தை நீங்கள் கொண்டாட வேண்டும், அவளுக்காக ஒரு ஆட்டை நீ அறுத்து அக்கீகா கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவரை நற்செய்தியாக இந்த சமூகத்திற்கு வழங்கியிருக்கிறது என்றால் நீங்கள் அங்கே எவ்வளவு பெரிய சிறப்பு அந்த பெண் குழந்தைகளுக்கு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். என்னென்ன பரிணாமங்களை எல்லாம் அந்த பெண் எடுக்கிறாளோ, குறிப்பாக எந்த ஒரு பொறுப்புக்கும் அல்லது எந்த ஒரு உறவுக்கும் ஈடில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு தாய் என்கிற ஒரு பொறுப்பை அவள் எடுப்பதை இஸ்லாம் எவ்வளவு கண்ணியமான முறையிலே சொல்லுகிறது.
ஒரு நபர் வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூலல்லாஹ், மன் அஹக்குன் நாசி பி ஹுஸ்னி சஹாபதி, நான் அதிகம் தோழமை கொள்ளவும் அதிகம் நேசம் கொள்ளவும் தகுதி வாய்ந்த படைப்பு இந்த உலகத்திலே யார் என்று கேட்டபோது, உம்மக் உம்மக் உம்மக், முதல் 3 இடங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய்மார்களுக்கு தான் வழங்கினார்கள். நான்காவதும் அந்த கேள்வி அவர் தொடர்கிற போதுதான் அப்பாக், உங்களுடைய தந்தை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தைக்கும் அங்கீகாரம் கொடுத்து மகிழ்ந்தார்கள். அப்போ எவ்வளவு பெரிய சிறப்பு இது. அதே போன்று அவள் எடுக்கிற வேறு வேறு மகுடங்கள் அல்லது வேறு வேறு பரிணாமங்கள், மகளாக, சகோதரியாக, தாயோடு பிறந்த சிற்றெண்ணெய் பெரியெண்ணையாக அவள் எடுக்கிற எல்லா பொறுப்புகளிலும் எல்லா பரிணாமங்களிலும் அவளுக்கென்று தனியான இடத்தை இஸ்லாமிய மார்க்கம் கொடுத்தவளை கண்ணியப்படுத்துகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகளாக சகோதரியாக எப்படியாப்பட்ட சிறப்பை கொடுத்தார்கள்? யாருக்கு 2 பெண் மகள்கள் இருக்கிறார்களோ அல்லது 3 பெண் மகள்கள் இருக்கிறார்களோ, பெருவாரியான அறிவிப்புகளிலே 2 என்றே வருகிறது. இமாம் அவர்கள் அந்த ஹதீஸை தான் கோடிட்டு காட்டினார்கள். யாருக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்களோ அந்த 2 பெண் குழந்தைகளை பொறுப்புணர்ச்சியோடு நல்ல முறையில் அவர் எடுத்து வளர்த்து அவர்களுக்கு தேவையான கடமைகளை அவர் செய்வாரோ அவரும் நானும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று 2 விரல்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டி காட்டினார்கள். இது ஒரு நபிமொழி. சகோதரியாக யாருக்கு 2 சகோதரிகள் இருக்கிறார்களோ அல்லது 3 சகோதரிகள் இருக்கிறார்களோ அவர்களோடு இவன் அல்லாஹ்வை அஞ்சி நல்ல முறையில் நடந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தால் இவர்கள் அவனை மறுமையின் நரகத்திலிருந்து பாதுகாக்கிற கேடயமாக விளங்குவார்கள் அல்லது நரகத்திலிருந்து மறைக்கிற திரையாக அவர்கள் விளங்குவார்கள் என்று சகோதரிக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு செய்தார்கள். மனைவி, துன்யா குல்லுஹா மதா வ கைரு மதாஇ துன்யா அல் மர்அத்து ஸாலிஹா. உலகத்தில் அல்லாஹ் எவ்வளவுதான் இன்பப் பொருட்களை படைத்திருந்தாலும் எவ்வளவுதான் அருட்கொடைகளை படைத்திருந்தாலும் அந்த அருட்கொடைகள் எல்லாவற்றையும் விட சிறந்தது ஒரு சாலிஹான நல்லொழுக்கம் உள்ள மனைவிதான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னதோடு மாத்திரம் இல்லாமல் அவளை ஒரு அருட்கொடையாக நீங்கள் எப்படி அவளை எடுத்துக்கொள்ள வேண்டும், அவளோடு உங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும். அருட்கொடை என்பதனுடைய அர்த்தம் வெறுமனே அனுபவிப்பது மட்டும்தான் என்று நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. அவளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது, அவளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுப்பது, அவளை பார்த்துக் கொள்வது, அவள் விஷயத்திலே அக்கறை எடுத்துக் கொள்வது, அதை அனைத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கப்படுத்துகிற விதத்திலே எல்லோரையும் கூட்டி வைத்து சொன்னார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவியரிடத்தில் சிறந்தவரே, நான் எனது மனைவியரிடத்தில் சிறந்தவன் என்று சொல்லவும் செய்தார்கள். அப்படிதானா? நிறைய பேர் சகோதரர்களே பெண் உரிமைகளை பற்றி பேசுவார்கள். இன்றைக்கு கூட சமுதாயத்திலே, குறிப்பாக நம்முடைய தமிழ் சமுதாயத்திலே யாரெல்லாம் பெரும் பெரும் சித்தாந்தங்களை பேசுகிறார்களோ, பெரும் பெரும் சிந்தனைகளை பேசுகிறார்களோ, குறிப்பாக பெண் உரிமைகளை பற்றி வாய்க்கிளிய தொண்டை கிளிய பேசுகிறார்களோ, அவர்களுடைய மனைவியர்களை அவர்கள் பொதுக்களத்திற்கு கொண்டு வர மாட்டார்கள்.
எல்லாம் பேசுவார்கள், ஆண் பெண் சமத்துவம் என்பார்கள், பாலின சமத்துவம் என்பார்கள், எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் திடீரென்று ஏதேனும் அத்தி பூத்தார் போல் ஒரு பேட்டியில் மனைவி சகிதம் அவர் வந்து அமரும் போது அவ்வளவு பெரிய சிந்தனையாளர் சொல்கிற வார்த்தை என்னவாக தெரியுமா இருக்கும்? என் மனைவிக்கு ஒன்றுமே தெரியாது, அவளுக்கு அரசியலே தெரியாது. ஆனால் வெளியே போய் இவர்கள் பேசுகிற மேடை பேச்சுக்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். இது எதற்காக நான் சொல்ல வருகிறேன் என்றால் சகோதரர்களே, விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் அல்லது அறிவியலும் ஆற்றலும் வானளாவிய உயர்ந்திருக்கிற இந்த காலத்திலேயே பெண்கள் உரிமை என்று பேசுவது, பெண் சமத்துவம் என்று பேசுவது, பாலின பாகுபாடற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று பேசுவது எல்லாமே வெறும் வாயிலும் தொண்டையிலும் தான் இருக்கிறதே தவிர யாருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பெரிதாக பார்த்துவிட முடியாது. ஆனா பிறக்கிற குழந்தை பெண் குழந்தை என்று தெரிந்தால் உயிரோடு புதைத்த அந்த காலகட்டத்தில் திருமணத்திற்காக வந்து வாழ்த்து சொல்லும் போதே ஆண் பிள்ளைகளை பெற்று ஆனந்தமாகத்தான் நீ வாழ வேண்டும் என்று சொன்ன அந்த காலகட்டத்தில் பிறந்தது ஒரு பெண் குழந்தை என்று சொன்னால் அதனால் ஏற்பட்ட சமூக அவலத்தை வெளியே காட்ட முடியாமல் தன்னுடைய முகத்தை முக்காடு போட்டு மறைத்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் குர்ஆனுடைய வசனத்தின் கருத்து அது. குர்ஆனுடைய வசனத்தின் கருத்து. வெளியே எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள், ஆஹா இந்த பெண் இப்போது தாய்மை அடைய போகிறாள், தாயாக போகிறாள், குழந்தை மலர்ந்து கருவாகி மருவாகி வெளியே வர போகிறது என்ற ஆச்சரியத்தோடு பார்த்துக் கொண்டிருக்கும் போது வெளியே வந்த மரு அல்லது வெளியே வந்த குழந்தை பெண் என்று தெரிந்து விட்டால் அதனால் ஏற்பட்ட சமூக அவலத்தினால் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் அவன் யோசிப்பானான், இவளை கொண்டு போய் அப்படியே புதைத்து விடலாமா அல்லது என்ன செய்யலாம், யாரும் நம்மை பார்த்து விடக்கூடாதே, உனக்கு பிறந்தது பெண் குழந்தை தானா என்று யாரும் கேட்டு விடக்கூடாதே, இதை ஒரு பெரிய சமூக அவலமாக நினைத்து தங்களுடைய முகத்தை அவர்கள் மறைத்துக் கொள்வார்கள் என்று வாழ்ந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, மகள், சகோதரி, சிற்றன்னை, பெரியன்னை என்று அவள் எடுக்கிற எல்லா பரிணாமங்களிலும் அவளுக்கு சிறப்பு கொடுத்தது. சிறப்பு கொடுத்தது மாத்திரமல்லாமல் அதை செயல்முறையாக எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதித்து காட்டினார்கள். அதற்கும் மாஷா அல்லாஹ் வரலாற்றிலிருந்து ஒரு தரவை அல்லது ஒரு சம்பவத்தை ஹதீப் அவர்கள் நினைவுபடுத்தினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே ஒரு பெண்மணி இருந்தார். அந்த பெண்மணியின் தகப்பனார் தன்னுடைய சொந்த சகோதரனின் மகனுக்கு தன்னுடைய மகளை அந்த மகளின் விருப்பம் இல்லாமலேயே திருமணமும் செய்து கொடுத்து விட்டார். புகார் அளிக்க இந்த பெண்மணி மனதளவில் தயாராகி அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லம் வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் செய்தியை சொல்லி, இப்படி என்னுடைய தகப்பனார் அவரது சொந்த சகோதரனின் மகனுக்கு மகரம் அடிப்படையிலே திருமண சட்டத்தின் அடிப்படையில் அது ஒரு கூடுமான உறவுதான், திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதெல்லாம் தவறல்ல. ஆனால் இந்த பெண்ணின் விருப்பம் இல்லாமல், மணப்பெண்ணின் விருப்பம் இல்லாமல் அவர் என்னை நிர்பந்தப்படுத்தி தன்னுடைய சகோதரன் மகளுக்கு கட்டி வைத்து விட்டார் அல்லாஹ்வின் தூதரே, அதனால் தான் நான் கவலையோடு இருக்கிறேன் என்று தன்னுடைய புகாரை வந்து சொன்னவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே எடுத்து வைத்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிடப்படுகிறார்.
ஒரு மகள் என்பவள் தகப்பனுடைய சொத்து தான், அதில் சந்தேகம் இல்லை. ஒரு மகள் என்பவள் தகப்பனுடைய பொறுப்பின் கீழ் தான் இருக்கிறாள், அதில் சந்தேகம் இல்லை. யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம் எப்படியாப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது என்றால், அங்கே பெண்ணுரிமை, பெண்களுக்கான சலுகை, பெண்களுக்கான சமத்துவம், பெண்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படல், பெண்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கடமைகள், உரிமைகள், சலுகைகள், இவைகள் எல்லாமே வழங்கினாலும், இவைகள் எல்லாமே வழங்கப்பட்டாலும் அது இன்னொரு கூறுகளுக்கு ஆபத்து ஏற்படுத்தாத வண்ணம் அல்லாஹ்வின் தூதர் பார்த்துக் கொண்டார். உதாரணமாக, விருப்பம் இல்லாமல் எனக்கு இவர் திருமணம் முடித்து வைத்து விட்டார் என்று புகார் வந்தவுடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு விருப்பப்பட்ட மகனை அல்லது விருப்பப்பட்ட மணமகனை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள், நீயே போய் உன் இஷ்டத்திற்கு திருமணம் செய்து கொள் என்று சொன்னார்களா? இதுதான் நடுநிலைமை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நடுநிலைமை என்பதற்குண்டான அர்த்தம் என்ன தெரியுமா? சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையில் உள்ள ஒரு நிலைப்பாடு அல்ல, வரம்பு மீறலுக்கும் வரம்பு தாழ்ந்து செல்வதற்கும் இடையே உள்ள நிலைப்பாடு. அப்படியானால் என்ன? ஒரு பெண்ணை அவள் போக்கில் அவள் இஷ்டத்திற்கு அவள் என்று வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், அவள் ஹிஜாபோடு இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. பெண் சுதந்திரம் என்பது முழுமையாக கொடுக்கப்பட வேண்டும், ஆணுக்கு போல் தான் பெண், ஆணுக்கு நிகர் பெண் என்பன போன்று பேசுவதெல்லாம் வரம்பு மீறல். இங்கே ஆணுக்கு நிகர் பெண் என்பது பேச்சல்ல சகோதரர்கள். ஆணுக்கு என்ன தேவையோ அது ஆணுக்கு, பெண்ணுக்கு என்ன தேவையோ அது பெண்ணுக்கு. இங்கே நீதம் தான் தேவை. நான் பலமுறை இந்த உதாரணத்தை சொல்லியிருக்கிறேன். எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒரு பிள்ளைக்கு 10 வயது, இன்னொரு பிள்ளைக்கு 1 வயது. 2 பிள்ளைகளும் என் வாரிசுகள் என்பதனால் என் வீட்டில் சமைக்கப்படுகின்ற உணவை சரிபாதியாக பங்கிட்டு 2 பேருக்கும் கொடுத்து விட முடியுமா? 10 வயது குழந்தை ஒரு 2-3 இட்லி சாப்பிடும், 1 வயது குழந்தை 3 இட்லிகள் சாப்பிடுமா? அப்ப 10 வயது குழந்தைக்கு என்ன வேண்டுமோ அதை நான் கொடுக்க வேண்டும், 1 வயது குழந்தைக்கு என்ன நான் கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டும். அதுதான் நீதி, அதுதான் சமத்துவம், அதுதான் நேர்மை, அதுதான் நியாயம். அதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. அப்போ விருப்பம் இல்லாமல் தன்னுடைய பெற்ற மகளுக்கு மனம் முடித்து வைத்த தந்தையை கூப்பிட்டு வைத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரணை ஆரம்பித்து, ஏன் இப்படிப்பட்ட காரியத்தை நீ செய்தாய் என்று கேள்வி கேட்டவுடன் தகப்பனார் பதிலேழும் சொல்ல முடியாமல் அங்கே திக்கி திணறுகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அல் அம்ரு ஃபீ யதிக், ஒரு பெண்ணை பார்த்து சொன்னார்கள். அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், பெண்ணே, அல் அம்ரு ஃபீ யதிக், இது விஷயமாக முடிவெடுக்கிற முழு அதிகாரத்தை நான் உனக்கு தருகிறேன். நீ விரும்பினால் இவரோடு வாழலாம், நீ விரும்பாவிட்டால் இவரை விட்டு நீ விலகிக் கொள்ளலாம் என்று சொன்னபோது சுப்ஹானல்லாஹ், அந்த பெண்மணி சொன்ன வார்த்தையை தான் இங்கு வந்திருக்கிற நாம் அனைவரும் கவனிக்க வேண்டும். என்ன சொன்னார்கள் அந்த பெண்? யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இன்னி அக்பலு மா, அத இன்னி அஜஸ்து மா ஃபஅல அபி, எனது தந்தை என்ன செய்தாரோ அதை நான் ஆகுமாக்கிக் கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். இருந்தாலும் இந்த பெண்கள் அனைவரும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுடைய விஷயத்திலே பெற்றோர்கள் எதையும் நிர்பந்தித்து விட முடியாது என்பதை அவர்கள் கற்றுக்கொள்வதற்காகத்தான் இதை நான் புகாராக உங்களிடத்திலே கொண்டு வந்தேன் அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடைபெற்ற அந்த அழகான சம்பவத்தை கத்தீப் அவர்கள் எடுத்து கூறினார். பாகை நண்பார்ந்தவர்களே, இஸ்லாம் ஒரு அற்புதமான மார்க்கம். அதை செயல்படுத்துவதிலே ஆனந்தம் நமக்கு வரவேண்டும். அவர்களும் இவர்களும் பேசுகிறார்களே என்கிற பேச்சையெல்லாம் கேட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் குறைத்து மதிப்பிடக் கூடாது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பெண் உரிமையை குறித்தோ அல்லது சமத்துவத்தை குறித்தோ சில பேர் பேசுகிற போது ஆவலோடு கேட்கிறோம். ஆஹா, என்ன மாதிரியான கருத்துக்கள் என்று அந்த கருத்துக்களின் மீது நமக்கு இருக்கிற அந்த ஆர்ப்பரிப்பை வெளிப்படுத்துகிறோம். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். மலத்தையும் ஜலத்தையும் சுமந்து கொண்டிருக்கிற இந்த மனித சிந்தனையில் வருகிற கருத்துக்களே இப்படி இருக்கும் போது உன்னையும் என்னையும் விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கிற சர்வசக்தி மிக்க ஒப்புகளில்லா ஒரே இறைவன் போட்டிருக்கிற சட்டங்கள் எப்படி இருக்கும்? அதனால் இந்த ஷரியத் என்பது அல்லாஹ்வால் தரப்பட்டது. இந்த ஷரியத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிற எல்லாமே சிறப்பிற்குரியது. அவைகள் எல்லாமே மனித மனதிற்கு ஒப்பானது என்பதை தாண்டி அது மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செயல்முறைப்படுத்துவதற்கு நேர்த்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதை புரிந்து கொள்கிற இடத்தில் தான் சில பேர் கோட்டை விட்டு விடுகிறோமே தவிர மார்க்கத்தின் சட்டங்கள் எங்கேயும் ஓட்டை இல்லை என்பதை நம்ம என்ன செய்யலாம், ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இறுதியாக இரண்டாவது குத்துபாவில் சமூகத்திலே, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திலே அல்லது அவர்கள் சார்ந்திருக்கிற அரபு சமூகத்திலேயும் கூட இந்த பெண்கள் விஷயத்தில் எப்படிப்பட்ட வரம்பு மீறல்கள் எல்லாம் நடைபெறுகிறது என்கிற சில தவறுகளை அவர் பட்டியல் போட்டால் உள்ளபடியே அது ஆச்சரியத்திற்குள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் நம்முடைய சமூகத்திலே பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை அல்லது பெண்கள் சார்ந்த விவகாரங்களில் எப்படிப்பட்ட குளறுபடிகள் இன்னும் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறதோ அவைகளுக்கு கொஞ்சமும் சளைக்காமல் இந்த சமூகத்திலும் அந்த பிரச்சனைகள் இருப்பதை புரிந்து கொள்ளலாம். குறிப்பாக மணமகளின் அனுமதி இல்லாமலேயே திருமணம் முடித்து வைப்பது இவைகளெல்லாம் தவறு என்பதை அவர் சாடினார். அதே போன்று குழந்தை பிறந்த உடனேயே பெண்மக, அதாவது ரொம்ப சின்ன பருவத்தில் இருக்கும் போதே இவளுக்கு இவன் தான் அவனுக்கு இவன் தான் என்று இவர்கள் பேசி முடித்துவிட்டு வேறு யாரும் இந்த பெண்ணை அணுக முடியாத அளவிற்கு அல்லது வேறு யாருக்காகவும் இந்த பெண்ணை எதிர்காலத்தில் அணுக முடியாத அளவிற்கு ஒரு பெரிய தடைகளை போடுகிறார்கள். இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. 5 வயது குழந்தை, 4 வயது குழந்தை நீங்கள் இப்படியே பேசி போட்டு வைப்பதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. எதிர்காலத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பன போன்ற விஷயங்களை மாஷா அல்லாஹ் அவர் சுட்டிக்காட்டினார். அதே போன்று பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை, சலுகைகளை, கடமைகளை கொடுக்காமல் ஆணாதிக்கத்தோடு பலரும் நடந்து கொள்வது, அவர்களுடைய அந்த ஹுக்கூக் என்கிற உரிமைகளை தராமல் அவர்கள் விஷயத்திலே கொடூரங்களாக நடந்து கொள்வது, இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு நபிமொழியை சொல்லி அவர் தனது உரையை நிறைவு செய்தார். அதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி காலகட்டத்திலே மரண தருவாயில் இருக்கும் போது அந்த நேரத்திலும் அவர்கள் சொன்ன வார்த்தை, இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு வசியத்து செய்கிறேன். இது எப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்? 1400 ஆண்டுகளுக்கு முன்பு. கொஞ்சம் நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்திய சமூகத்திலே பெண்களின் நிலைமைகள் எப்படி இருந்தது, அல்லது மேற்கத்திய உலகில் பெண்களின் நிலைமைகள் எப்படி இருந்தது, அதையெல்லாம் சிந்தித்து பார்த்துத்தான் இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் உரிமைகளை குறித்தும் பெண்கள் விவகாரத்தை குறித்து இஸ்லாம் அணுகக்கூடிய தத்துவங்களை குறித்தும் நாம் பேச வேண்டும். இந்த எந்த ஒரு பின்புலவுமே இல்லாமல் சும்மா மேலோட்டமாக இந்த இஸ்லாமியர்கள் பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், புர்காக்களுக்குள் உள்ளே வைத்தவர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், கோ எஜுகேஷனை கூட ஏற்றுக்கொள்கிற ஒரு பரந்த மனப்பான்மை இவர்களிடத்திலே இல்லை என்றவர்கள் அறிவுகட்டத்தனமாக பேசுகிறார்களே தவிர உண்மை என்ன, உள்ளபடியே விளங்க வேண்டிய விஷயம் என்ன என்பதை அவர்களெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. ஆதலால் தான் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பு இவ்வளவு பெரிய மாற்றமும் மறுமலர்ச்சியும் நம்முடைய மார்க்கத்திலே நடந்தது. ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வரைக்கும் இந்தியா போன்ற நாடுகளில் கணவன் இறந்து விட்டால் மனைவி என்ன செஞ்சா, உயிரோடு தன்னை கொளுத்தி கொள்ளக்கூடிய, கணவன் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விறகு கட்டையிலேயே உடன்கட்டை ஏறக்கூடியதைத்தான் இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருந்தோம். 14 நூற்றாண்டுக்கு முன்னாடியே எல்லாம் எவ்ரிதிங் is settled. இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் எழுதி முடிக்கப்பட்டுடுச்சு. இவன் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருந்தான் பெண்களை. அப்படிதானா? இந்த உடன்கட்டைக்கு எதிராக போராடிய ராஜாராம் மோகன் ராய் போன்ற வரலாறுகளை எல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள் சகோதரர்களே. இந்த ராஜாராம் மோகன் ராய்க்கு வந்து உம்மா இல்ல, அவரை எடுத்து வளர்த்து பராமரித்ததெல்லாம் அண்ணனின் மனைவி அண்ணி தான். அண்ணியை ஒரு அன்னையை போல அம்மாவை போல இவன் பார்த்து பார்த்து வளர்ந்து வந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் சொந்த அண்ணன் இறந்து போகும்போது அந்த எரிந்து கொண்டிருக்கிற விறகு கட்டையிலேயே தன்னை மகனை போல வளர்த்து வந்த அண்ணியை என்ன செய்றாங்க, தள்ளி விட்டோ அல்லது அவ்வளவு போய் உளுந்தோ எரிந்ததை பார்த்தவுடன் தான் இந்த உடன்கட்டைக்கு எதிராக அவர் கிளர்ந்து எழுந்து பல பேரும் போராடினார்கள். இவரும் அதிலே சேர்ந்து கடைசியில் இந்தியா போன்ற நாடுகளிலே சட்டப்பூர்வமாக போடப்பட்டு இனி உடன்கட்டை யாரும் ஏறக்கூடாது என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இப்படி எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போதுதான் நம்ம மார்க்கம் மாஷா அல்லாஹ் உண்மையானது. அது உண்மையானது என்பதை நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில் காரணம் அல்லாஹ்விடமிருந்து வந்தது, அது உண்மையாகத்தான் இருக்கும். அப்ப அதை நம்ம என்ன செய்யணும், லவ் பண்ணணும். நம்ம மார்க்கத்தை நம்ம என்ன செய்யணும் சகோதரர்களே, உயிரை விட மேலாக நாம் நேசிக்க வேண்டும். நம்முடைய மார்க்கத்தை செயல்படுத்துவதில் நாம் இன்பம் காண வேண்டும். இந்த மார்க்கத்துக்கு இணையாக நிகராக எவனும் இந்த உலகத்திலே எந்த சட்டத்தையும் எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியாத அளவிற்கு ஒரு உன்னதமான உயர்வான புனிதமான இடத்திலே இந்த மார்க்கம் இருக்கிறது. அதை உளமாற ஏற்றுக்கொண்டு இறுதி வரைக்கும் உறுதியோடு இந்த மார்க்கத்திலே பயணிக்கிற நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று வேண்டி எனது இந்த மொழிபெயர்ப்பை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.